ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரோட லைஃப்பும் சூப்பராக போயிட்டுருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு டல்லாக ஒரு க்ளூமி டே. ஸோ அதனால் க்ளூமி டேக்கு வந்து நம்ம கிக் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து அப்படியே ஹாட்டாக சாயோட ஸ்டார்ட் பண்ணோன்னா டேயே சூப்பராக ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுதான் இன்றைக்கி மார்னிங் வாக் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பனானா எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ இங்கே ஹாட்டாக அப்படியே சாய் போட்டுருக்கேன். சாய் ரெடியான அப்புறம் சாய் டைம் மட்டும் நான் வந்து கொஞ்சம் நிம்மதியாக உட்காந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். காலம்புற இருக்கிற டைம்ஸில் மட்டும் நான் வந்து கொஞ்சம் வேலையை முடிக்கணும் அந்த ஒரு ஃபோக்கஸில் இருப்பேன். ஏன்னா மத்தியானத்துக்கு மேலே வந்து எனக்கு கொஞ்சம் போர் அடிக்கும் வேலை பண்ணுறதுக்கு. அதுக்கு மேலே ஈவினிங்க்கு மேலே வந்து நான் ரொம்பவே டயர்ட் ஆகிடுவேன். ஸோ மோஸ்ட் ஆஃப் the வேலை வந்து நான் காலம்பரையே முடிச்சுடுவேன். ஒரு மாதிரி உட்காண்டே இருந்தோன்னா லேசியாக ட்ரௌசியாக தான் இருக்கும், அதுவும் இது மாதிரி வெதரில். பட் ஆனால் இன்னைக்கு காலம்புற நான் குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே பிளான்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி விடணுமா இருந்தது. மேலே இருக்கிற பிளான்ஸையும் எல்லாத்தையும் கீழே எடுத்துன்னு வந்து தண்ணி விட்டு எல்லாம் பண்ணினேன். பிளான்ட் கேர் வந்து பிளான்ட்ஸ் நிறைய இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் கன்சியூமிங்காக தான் இருக்கும், ஹெக்டிக்காக இருக்கும். பட் ஆனால் அது வந்து பிளான்ட்ஸ் பிடிக்கிற ஒரு பர்சனாக இருந்ததுன்னா இது வந்து ஒரு வேலையாக தோணாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு புது க்ரோத் பிளான்ட்டில் நம்ம பார்க்கறச்சி வந்து ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். ஸோ இப்போ இங்கே வந்து எல்லா பிளான்ட்ஸையும் எடுத்து அதுகளோட இடத்துல வச்சுட்டுருக்கேன். இப்போ இந்த வேலை வந்து எனக்கு ராத்திரியே தெரியும், நான் பிளான்ட்ஸ்க்கு வந்து தண்ணி விடணும், என்னெல்லாம் ஒரு சில வேலையெல்லாம் ஆல்ரெடியே நான் பிளான் பண்ணி வச்சுட்டுருப்பேன். அதனால நான் ரொம்ப அதை பற்றி திங்க் பண்ண மாட்டேன். நான் கிளம்புற எழுந்திருந்து ஓ இப்போ இன்றைக்கி என்ன வேலை பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறச்சே வந்து யோசிச்சுட்டே இருப்போம். எல்லா வேலையுமே நம்மளுக்கு ஒரு மலை மாதிரி தெரியும். பட் நம்ம ஒரு பிளான் பண்ணி அதை முதல்லயே யோசிச்சு வச்சுட்டோம்னா டக்குன்னு அந்த வேலையில நம்ம வந்து இறங்கிடலாம். ஒரு ஃப்ளோவில் நம்ம அதை முடிக்கவும் முடிச்சிடுவோம். ஒரு 15-20 மினிட்ஸ் எவ்ரிடே எடுத்தோன்னா நம்ம வீடு வந்து எப்போவுமே க்ளீனாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்ம ஒரு 15-20 மினிட்ஸ் அலாம் வச்சுன்னு நம்ம வேலை ஸ்டார்ட் பண்ணுறச்சே நமக்கு வந்து அதில் ஒரு மோட்டிவேஷன் வந்து ஒரு 30-40 மினிட்ஸ் கூட நம்ம ஈஸியாக அந்த ஃப்ளோவில் எல்லா வேலையுமே முடிச்சுடுவோம். ஸோ அது மாதிரி நம்ம பண்ணுறச்சே வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு ப்ராக்ரெஸ் கிடைக்கிறச்சே நம்மளுக்கே குஷியாக இருக்கும். நம்ம வீடை வந்து கண்டிப்பாக ஒரு மாதிரி பாசிட்டிவாக வைப்ரண்ட்டாக காமிக்கிறதுக்கு வந்து நம்ம லிவிங் ரூமை நம்ம முதல்ல கொஞ்சம் க்ளீனப் பண்ணிட்டோம்னாலே அந்த இடம் ரொம்ப க்ளீனான மாதிரி தோணும். இது வந்து கண்டிப்பாக நான் எவ்ரிடே பண்ணுவேன். குஷன்ஸ்லாம் கொஞ்சம் எப்படி ஃப்ளஃப் அப் பண்ணி வைக்கிறது, பிளாங்கெட் எதே இருந்ததுன்னா அதை மடித்து வச்சு, சென்டர் டேபிளில் வந்து அதே ஹெட்ஃபோன்ஸ் என்னமே கிடக்கும் அதை எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறது தான் ஃபஸ்ட்டு நான் எப்போவுமே பண்ணுவேன். லிவிங் ரூம் க்ளீனாக இருந்தாலே பாதி நம்மளுக்கு வேலை முடிஞ்ச மாதிரி ஆகிடும்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு சில எவ்ரிடே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சில நாள் வந்து டைனிங் டேபிள் க்ளீனாக தான் இருக்கும். ஏன்னா என் பையன் மேலே படிச்சுட்டு இருந்திருப்பான். இதே ஒரு நாள் வந்து கீழே படிக்கிறச்சே வந்து டைனிங் டேபிள் கொஞ்சம் மெஸ்ஸி ஆகிடும். சில நாள் அவனே க்ளீனப் பண்ணிடுவான். ராத்திரி லேட் ஆச்சுன்னா எல்லாத்தையும் வச்சுட்டு போயிடுவான். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நான் எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீனப் பண்ணி அவனோட ரூமில் எல்லாத்தையும் செட் பண்ணிவிடுவேன். ஸோ அது மாதிரி நம்மளே நமக்கு என்னெல்லாம் வேலை இருக்குது, நம்ம ஒரு டே ஒரு நாளோட ப்ரையாரிட்டி என்னது, நம்மளுக்கு டைம் எவ்வளோ இருக்குது, அதை பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு ஒரு வேலையாக முடிக்கிறச்சே வந்து நம்மளாலேயே எல்லாத்தையுமே வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட முடியும். அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் நம்ம எல்லாருக்குமே வரும். இந்த விஷயம் வந்து நம்ம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த டைனிங் டேபிள் வந்து க்ளீனாக இருக்கிறச்சே க்ளீனாகவே இருக்கும். ஒன்ஸ் அதில் வந்து எதையும் ஒன்று சாமான் வர ஆரம்பிச்சாச்சுன்னா அது டக்குன்னு அப்படியே அந்த டைனிங் ஸ்பேஸே அப்படியே ஃபுல்லாக ரொம்ப போயிடும். அதுக்கு அடியில் டேபிள் கிளாத் இருக்கா டேபிளா அப்படின்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து சாமான் அக்யூமுலேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அந்த லெவலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து எல்லாத்தையும் க்ளீனப் பண்ணிடுறேன். ஸோ that அது ஒன்ஸ் க்ளீனாக ஆச்சுன்னா குழந்தைகள் கூட அந்த இடம் க்ளீனாக இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு மென்டாலிட்டி, ஓகே இது க்ளீனாக இருக்குது இங்கே வைக்க வேண்டாம் அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் கடைசியாக இப்போ வந்து இங்கே வேக்யூம் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து எனக்கு லஞ்ச் குக்கிங்க்கு வந்து அவசரம் இல்லை. நான் ஹஸ்பண்ட்க்கு வந்து வெளியில் லஞ்ச், அதனால் நான் வந்து மெதுவாக தான் என்னோட டேயை ஸ்டார்ட் பண்ணுறேன். இது மாதிரி ஒரு மழை பெஞ்சுண்டு அது மாதிரி ஒரு நாளில் வந்து எனக்கு தனியாக இப்படி தனியாக இருந்துட்டு அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு என்னோடய வேலையை வந்து மெதுவாக நான் சாங்ஸ் கேட்டுன்னு பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். முதலேருந்தே பிடிக்கும். அதுவும் இப்போ வந்து நம்ம எல்லோரும் பிஸியாக இருக்கிற டயத்தில் இது மாதிரி ஒரு நாள் நம்மளுக்கு கிடைக்கிறச்சு வந்து சூப்பர் ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான ஆலு பன்னீர் பராட்டா ரெசிபி இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். நான் தனியாக இருக்கிறச்சே வந்து ஒரு பெரிய ஃபுல் மீல்ஸ் லைக் சப்பாத்தி ஒரு அதுக்கு சைட் டிஷ் பண்ணோம் அது மாதிரிலாம் எல்லாம் இருக்கே, இதே சிம்பிளாக ஹெல்த்தியான பராட்டா பண்ணிடலாம் அப்படின்னு தான் மோஸ்ட்லி யோசிப்பேன். ஆர் ஒன் பாட் இதே ரைஸ் டிஷ் மாதிரி பண்ணால் இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கே வந்து நான் மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். மாவில் வந்து நம்மளுக்கு வேணுங்கிற மசாலா, காரப்பொடி, மஞ்சள் பொடி, கசூரி மேத்தி அதெல்லாம் போட்டு நான் அதை பிசைஞ்சு சாஃப்டாக மாவு பண்ணி பிசைஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம பன்னீர் அண்ட் ஆலு பராட்டா பண்ணுறச்சே தனியா இருக்குது இல்லையா, ஹோல் தனியா அண்ட் ஜீரா வந்து ஸ்லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதை ஃப்ரெஷ்ஷாக நம்ம க்ரஷ் பண்ணி அந்த பொட்டேட்டோ அண்ட் பன்னீர் ஃபில்லிங்கில் போடுறச்சே வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து தனியா ஜீரா பவுடர் இருந்தால் அது கூட போடலாம். பட் இந்த பராட்டாக்கு ஒரே ஒரு தடவை நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அதை கிரவுண்ட் பண்ணி போட்டு அந்த டேஸ்ட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும், சூப்பர் டேஸ்டியாக ரொம்பவே அதோட டேஸ்ட் வந்து அப்படியே என்ஹான்ஸ் ஆகிடும்.
இப்போ இங்கே வந்து நம்ம எல்லாமே இதில் ரா இன்க்ரீடியன்ஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம குக் பண்ணாதனால இதில் சூப்பராக அதை வந்து டேஸ்ட்டாக ஆக்கிறதுக்கு வந்து நிறைய வந்து அதில் கொத்தமல்லி சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சோம் இல்லையா தனியா ஜீரா பவுடர், அதை ஆட் பண்ணிவிட்டு உப்பு நம்மளுக்கு வேணுங்கிற அளவு போட்டுட்டு கொஞ்சம் கரம் மசாலா, அம்ச்சூர் பவுடர். உங்கள்கிட்ட அம்ச்சூர் பவுடர் இல்லைன்னா கொஞ்சமாக லைம் ஒரு லெமன் ஜூஸ் கூட புழிஞ்சிக்கலாம், ஏன்னா ஒரு டேங்கி ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கார்லிக் போட்டுக்கலாம். கார்லிக் வந்து ஆப்ஷனல் தான். போட்டுன்ட்டு ரெட் பெப்பர் ஃப்ளேக்ஸ் வேணும்னா அதையும் ஆட் பண்ணிட்டு இது மாதிரி நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து பர்ஃபெக்டாக எம்மியாக எல்லா இடத்துலையும் அந்த ஸ்டஃபிங் இருக்கணும்னா பராட்டாவில் இது மாதிரி 2 குட்டியாக லெமன் சைஸ் பால்ஸ் ஆட்டாவோட எடுத்துட்டு நம்ம வந்து 2 குட்டி பூரி சைஸ்க்கு ஒரு சப்பாத்தி முதல்ல ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு இதில் வந்து நம்ம கொஞ்சம் மாவு தூவிண்டு நம்மளுக்கு எவ்வளோ ஸ்டஃபிங் வேணுமோ அதை வச்சுன்ட்டு மேலே வந்து இன்னொன்று ஒரு சப்பாத்தி இட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டு நல்லா இப்படி ஸ்டிக் பண்ணிட்டு நல்லா தின்னாக நம்ம வந்து லைட்டாக ரோல் பண்ணணும். ரொம்ப அழுத்தி வந்து மசாலா வெளில வர மாதிரி ரோல் பண்ணக்கூடாது. லைட்டாக இப்படி ரோல் பண்ணினோன்னா இது மாதிரி சூப்பர் தின்னாக வரும். நம்மளுக்கு வந்து பராட்டா வந்து கிறிஸ்பியாகவும் பண்ணலாம், சாஃப்டாக வேணும்னா சாஃப்டாகவும் இருக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது மாதிரி நம்ம பண்ணுறச்சே. தவா வந்து நல்லா கொஞ்சம் ஹாட்டாக இருக்கணும். ரொம்ப ஹை ஹீட்டில் வைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு தவா ஹீட் ஆனப்புறம் அதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நம்ம ஒரு சைட் பராட்டா போட்டு ஒரு 30-40 செகண்ட்ஸில் ஃப்ளிப் பண்ணி நம்மளுக்கு வேணுங்கிற நெய்யோ பட்டரோ எது வேணாலும், நான் இங்கே வந்து இன்றைக்கி சால்டட் பட்டர் யூஸ் பண்ணுறேன். ஆர் எண்ணெயில் கூட பண்ணிக்கலாம், சாஃப்டாக இருக்கும். ஆக்சுவலி ஆலிவ் ஆயிலில் விட்டு பண்ணால் பராட்டா வந்து நைட்டில் எடுத்துக்கிறதுக்கு கூட சாஃப்டாக இருக்கும். நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்று சப்பாத்தி வச்சு பண்ணாலும் இந்த பராட்டா வந்து அவ்வளோ சூப்பராக குக் ஆகிடும். ஏன்னா நம்ம வந்து ஒல்லியாக இடுறதுனால அது வந்து குக் ஆகிறதுக்கு வந்து நிறைய இடம் இருக்கும். இப்போ இங்கே வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஸ்டஃபிங்குமே எண்டு வரைக்கும் வந்து அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இதோ இங்கே நீங்கள் பார்க்கலாம். சூப்பர் யம்மியாக இருக்கும் இந்த பராட்டா. அவ்வளோ ஹெவியாகவும் இருக்கும். ஒரு 1.5 ஒரு 2 பராட்டாக்கு மேலே நம்மளால் எடுத்துக்க முடியாது. இங்கே வந்து நான் பராட்டா க்ரீன் சட்னி, ஆனியன் அண்ட் தயிரோட சர்வ் பண்ணியிருக்கேன். சூப்பராக லஞ்சு வந்து யம்மியாக இருந்தது. லஞ்சை முடிச்சுட்டு யூஸ்வலாக வந்து இந்த காலம்புற அந்த பெட்டிங் சேஞ்ச் பண்ணுறது இதெல்லாம் நான் மார்னிங்கே முடிச்சுடுவேன். இன்றைக்கி வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் அவுட் ஆஃப் பிளேஸ் ஆச்சு. நான் வந்து டேயே கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணதுனால எல்லாமே கொஞ்சம் டைம் வந்து பின்னாடி ஆகிடுது. இப்போ இன்றைக்கி வந்து லஞ்சை முடிச்சுட்டு உட்காரக்கூடாது, ஏன்னா பெட்டிங் வந்து மாற்றணும், ஒரு 2 நாளாகவே மாற்றணும்னு இருந்தது. பட் ஃபைனலாக இன்றைக்கி தான் நான் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்ஸ் வந்து நம்ம உட்காந்துட்டோம், ஃபோனில் உட்காந்துட்டோம் ஆர் நம்ம எதையும் பார்க்க உட்காந்துட்டோம்னா கண்டிப்பாக அந்த வேலை வந்து இருந்து போயிடும். அதனால் இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிம்மதியாக உட்காந்து பார்க்கலாம். ஒரு ஷோ வந்து நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து பார்க்க போகிறேன். ஸோ இப்போ இங்கே இந்த பெட்டிங் மாற்றினோடனே பெட்ரூம் வந்து கொஞ்சம் ரொம்ப க்ளீனாக ஆகிடுது. நான் ஆக்சுவலி பெட்டிங் மாற்றுறதுக்கு முன்னாடி ஸ்லைட்டாக டஸ்டிங்கும் பண்ணிட்டேன். பட் அதெல்லாம் திரும்பி அதையே ரெக்கார்ட் பண்ணி காமிக்க வேண்டாம் அப்படின்னு அது காமிக்கலை. நைட் ஸ்டாண்ட், பெட்டோட ஃப்ரேம் அதெல்லாமே டஸ்ட் பண்ணின்ட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஷீட்டை மாற்றினேன். ஸோ இப்போ இங்கே இந்த ரூமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பிளான்ட்ஸ்க்கு இன்றைக்கி தண்ணி விட்டதுனால எல்லாத்தையும் இன்றைக்கி வாஷ் பண்ணேன். ஆக்சுவலி லீவ்ஸ் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இங்கே க்ரீனரி எல்லாம் பெட்ரூமில் இருக்கிறச்சே இன்னுமுமே ரொம்பவே பாசிட்டிவாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு குட்டி vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு அழகான காமெண்ட் எனக்கு விடணும். நான் உங்கள் எல்லாரையுமே அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் take care, bye bye. And நம்ம வீடியோலேருந்து மோட்டிவேட் ஆகி நீங்களும் எல்லா வேலையும் பண்ண முடியும், அந்த ஒரு மைண்ட் செட் உங்கள் எல்லாருக்குமே வரணும்னு நான் ஆசைப்படுறேன். Take care, bye.